Welcome to poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கடைக்கு ஒரு சர்வீஸ் வந்தது. இந்த டிவி நான் எப்படி சரி பண்ணேன்னு நீங்களும் பார்த்து தெரிஞ்சுங்க. புதுசாக ஒரு பழகுற மெக்கானிக்னா இது மாதிரி ப்ராப்ளம் வரும், பார்த்து கவனமாக தெரிஞ்சுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டிவி இதுக்கு முன்னே சரி பண்ணவங்க என்ன தப்பு பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த டிவி பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 60 வோல்ட்டு அந்தளவுக்கு வருது. அதனால் வந்து இந்த டிரைவர் வந்து தாங்காது. இவங்க வந்து 12ஆம் தேதி தான் போட்டிருக்காங்க. அதனால் உடனே ரிப்பேர் ஆகிடுச்சு. நம்ம கடைக்கு வந்துடுது. இந்த டிரைவர் போட்டிருந்தாக்கா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது. இப்போ நான் அந்த டிரைவர் எடுத்துகிட்டு டைரெக்டாக மெயின் போர்ட்லேயே நான் எப்படி லைன் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, இந்த பேக்லைட் டிரைவரில் வோல்ட்டு செக் பண்ணேன், வரல. அப்போ வந்து டிரைவர் ஷார்ட் ஆகிடுது. அதனால் அந்த டிரைவர் தூக்கி போட்டேன். பேக் லைட்டை செக் பண்ணும்போது பேக் லைட் கரெக்டாக வோல்டேஜ் வருது, எந்த பிரச்சனையும் கிடையாது பேக் லைட்டில். அப்போ காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதர் போர்ட்லையும் செக் பண்ணுறேன், மதர் போர்டில் பேக் லைட் தேவையான சப்ளை கரெக்டாக வருது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னே பார்த்தவங்க சரியாக கவனிக்க விட்டுக்கிறாங்க. இப்போ பேக் லைட் சப்ளை பார்த்தீங்கன்னா ஒரு 48 வோல்டேஜ் வருது. அதே மதர் போர்டில் வோல்ட் செக் பண்ணும்போது கிட்டத்தட்ட 120 110 வோல்ட் வருது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அப்படியே என்ன பண்ணணும், சர்வீஸ் மெனுவில் போயிட்டு நம்ம சர்வீஸ் மெனுவில் எப்படி போகணும்னா, பேக் லைட் டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. பேக் லைட் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டர் வச்சு தான் டிவி ஆன் ஆகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சர்வீஸ் மெனுவில் போயிட்டு பேக் லைட்டை பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட 48 வோல்ட் வருதுன்னா ஒரு 56 வோல்ட் வைக்கணும். அதை வச்சுட்டாக்கா நம்ம வந்து பழைய டிரைவர் இல்லாமலே நம்ம ஒரிஜினல் போர்ட்லேயே செட் பண்ணிடலாம். இதான் நான் பண்ணியிருக்கிறேன். அது எப்படி பண்ணணும்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க. சர்வீஸ் மெனு தான் ஓப்பன் பண்ணணும். சர்வீஸ் மெனு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிவிக்கும் ஒரு மாதிரியாக சர்வீஸ் மெனு ஓப்பன் ஆகும். இந்த டிவியில் எப்படி ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மெனு பட்டன் அழுத்தி சவுண்டு செக்ஷனில் போயிட்டு ஓகே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1147 போட்டேன். இது சர்வீஸ் மெனு ஓப்பன் ஆகிடுது. சர்வீஸ் மெனுவில் பார்த்தீங்கன்னா செட்டிங்கில் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா பேக் லைட்னு இருக்கும். அந்த பேக் லைட் சப்ளைவை குறைச்சிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் நம்ம எல்இடிலேருந்து வர சப்ளைவை மெயின் போர்டில் கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம இது மாதிரி சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெஸ்டர் மூலியமாக தான் நம்ம டிவி ஆன் பண்ணணும். அப்போ தான் டிவி வந்து ஆஃப் ஆகாத இருக்கும். நீங்கள் மதர் போர்டிலே கொடுத்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணும்போது ஆன் ஆகி உடனே ஆஃப் ஆகிடும். ஏன்னா சப்ளை அதிகமாக போகிறதுனால இன்வெர்டர் பார்த்திங்கன்னா ஓவர்லோடில் உடனே ஆஃப் ஆகிடும். சர்வீஸ் மெனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வராது. சரி ஓகே, இந்த வீடியோவில் எதனா சந்தேகம் இருந்தால் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இந்த சவுண்டு ஒரு பேக்ரவுண்ட் சவுண்டு, நான் பேசுகிற சவுண்டெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ இன்றைக்கி கடை லீவு, நான் கொல்லிக்கு வந்துருக்கேன், கொல்லியில் மருந்தடிக்க வந்திருக்கிறேன். அதனால சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக கேட்கும், அவுட்டோர்லேருந்து பேசுகிறேன். சரி ஓகே. அப்புறம் வந்து இன்னும் ஒரு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, உங்கள் சேனலை வந்து கடன சேனலாக மாற்றிட்டேன்னு கேட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்து பப்ளிக்கில் சொல்ல முடியாது. அதுதான் மெக்கானிக் குரூப் ஜாயின் பண்ண சொன்னேன். மெக்கானிக் மட்டும் சொல்லிடலாம். ஏன்னா சரி வீடியோ லென்த்தாக போகுது. சப்போஸ் சில வீடியோ பார்க்க முடியலன்னா நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், நான் அதுக்கு தீர்வு என்னன்னு சொல்லிடுறேன். நன்றி. Poojiga electronics.